الرحيم. سهل بن سعد رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: في الجنة ثمانية أبواب منها باب يسمى الريان. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்திவிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்கள் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக.
ஆமீன்.
எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன்.
ஆமீன்.
அருமையானவர்களே, ஹதரத் சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபில் ஜன்னத்தி தமானியத் அப்வாப், சொர்க்கத்துக்கு 8 வாசல் இருக்கு. சொர்க்கத்திற்கு 8 வாசல்கள் இருக்குது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மின்ஹா பாபுன், அதுல ஒரு வாசல் தான் யுஸம்மா அர்-ரய்யான், ரய்யான் என்னும் வாசல். லா யதுகுலுஹு இல்ல ஸாயிமூன், அந்த வாசல் வழியாக நோன்பாளிகளை தவிர வேறு யாரும் உள்ளே நுழைய முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரய்யான் என்றால் என்ன? ரய்யானுக்கு பொருள் என்ன அப்படின்னா, தாகம் தீர்க்கக்கூடியது. இந்த உலகத்தில் அல்லாஹுக்காக வேண்டி பசித்திருந்து தாகித்திருந்த அந்த நோன்பாளிகளுக்கு தாகமே ஏற்படாத சொர்க்கத்தில், தாகமற்ற நிலையில் வாழக்கூடிய அந்த சொர்க்கத்தில் அவர்களுக்கு தாகம் தீர்க்கக்கூடிய ரய்யான் என்னும் வாசல் வழியாக உள்ளே நுழைய முடியும். வேறு யாரும் நோன்பாளிகளை தவிர வேறு யாரும் அந்த வாசல் நுழைய முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இதா கான அவ்வலு லைலத்தின் மின் ஷஹ்ரி ரமலான், ரமலானுடைய ஃபர்ஸ்ட் நாள் வந்துட்டாலே சுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் எல்லாம் விலங்கிடப்படுவார்கள், ஷைத்தான்கள்லாம் விலங்கிடப்படுவாங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமரிதத்தி ஜின், ஜின்னுகள் முரண்டு பிடிக்கக்கூடிய ஜின்னுகள் விலங்கிடப்படுகின்றன. வகுல்லிகத்தில் அப்வாபுன் நார், நரகத்தினுடைய வாசல்கள் மூடப்படுகின்றன. ஃபலம் யுஃப்தஹ் மின்ஹா, ஒரு வாசல் கூட திறக்கப்படாது. நரகத்தினுடைய ஒரு வாசல் கூட திறந்திருக்காது. வஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னah, சொர்க்கத்துடைய வாசல்கள் திறந்திருக்கும். ஃபலம் யுக்லக் மின்ஹா, அதனுடைய ஒரு வாசல் கூட மூடப்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யுனாதி முனாதின், அழைக்கக்கூடியவர் அழைப்பார். எப்படி அழைப்பார்னா, யா பாகியல் கைர், நன்மையை தேடக்கூடியவர்களே, அக்பில், முன்னோக்கி வாருங்கள். யா பாகிய ஷர், தீங்கை தேடக்கூடியவர்களே, அக்சிர், உங்களுடைய தீமைகளை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படும். வலில்லாஹி உத்தகாஉ மினன் நார், நரகத்திலிருந்து அல்லாஹ் விடுதலையை வழங்குகிறான். நரகத்திலிருந்து அல்லாஹ் விடுதலையை வழங்குகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வதாலிக குல்லு லைலா, இது ஒவ்வொரு ரமதானுடைய ஒவ்வொரு நாளிலும் இந்த நிகழ்வு நடக்கிறது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸ் திர்மிதி, இப்னு மாஜா, அஹ்மது போன்ற கிதாபுகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அதாக்கும் ரமதான், உங்களிடம் ரமதான் வந்து விட்டதுன்னு சொல்லி அந்த ரமதானுடைய பிகினிங் ஆரம்ப நிலையில சொல்லுவாங்க. அது எப்படிப்பட்ட மாதம்? ஷஹுருன் முபாரக்குன், பரக்கத்தான மாதம், பரக்கத்தான அருள் வளம் நிறைந்த மாதம் அது. ஃபரதல்லாஹு அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். சியாம, நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். துஃப்தஹ் ஃபீஹி அப்வாபுஸ் ஸமா, வானத்துடைய வாசல்கள் எல்லாம் திறக்கப்படுகின்றன. வதுக்லகு ஃபீஹி அப்வாபுல் ஜஹீம், நரகத்துடைய வாசல்கள் மூடப்படுகின்றன. வதகல்லு ஃபீஹி மரதத்து ஷயாத்தீன், முரண்டு பிடிக்கக்கூடிய ஷைத்தான்கள் எல்லாம் விலக்கிடப்படுகிறார்கள். ஃபீஹி லைலத்துல் கத்ர் மின் அல்ஃபி ஷஹர், அதில் ஒரு இரவு இருக்கிறது, ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்த இரவு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மன் ஹுரிம ஹைரஹா, யார் அந்த இரவில் நன்மை செய்வதை விட்டும் அவர்கள் தவிர்த்துக் கொள்கிறார்களோ, தடுத்துக் கொள்கிறார்களோ, ஃபகத் ஹுரிம, அவர் எல்லா நன்மைகளையும் இழந்தவராக ஆகிவிடுவார், எல்லா நன்மைகளையும் இழந்தவராக ஆகிவிடுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரக்கூடிய ஹதீஸ் அஹ்மது, நசாயி போன்று. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அஸ்ஸியாமு வல் குர்ஆன், இந்த உலகத்தில் வாழ்ந்த சமயத்தில் யார் நோன்பு நோற்றார்களோ, இந்த உலகத்தில் வாழ்ந்த சமயத்தில் யார் தினமும் குர்ஆனுடைய வாழ்க்கையாக வாழ்ந்தார்களோ, இந்த நோன்பும் குர்ஆனும் நாளை மறுமை நாளே என யஷ்ஃபிஆனி ரெண்டும் பரிந்துரை செய்யும். யஷ்ஃபிஆனி லில் அப்த், அந்த குர்ஆனுடனும் நோன்புடனும் வாழ்ந்தவருக்கு அந்த இரண்டும் பரிந்துரை செய்யும். யகூலு சியாம், நோன்பு அல்லாஹ்விடத்தில் சொல்லுமா? எப்படி சொல்லும்? ஐய ரப்பி, என் இறைவா, இன்னஹு மனஅத்துஹு அத்தஆம வஷ்ஷஹவாதி பின்னஹாரி, பகல் முழுவதும் உணவிருந்தும் உணவை தடுத்துக் கொண்டான், ஆசையிருந்தும் தன்னுடைய ஆசையை அவன் என்ன பண்ணான், தடுத்துக் கொண்டான். நான் நோன்பு எனக்காக வேண்டி, நோன்பு நோற்றதற்காக வேண்டி அவன் செய்து கொண்டான். ஃபஷஃபிஅனி ஃபீஹி, இவன் விஷயத்தில் என்னுடைய பரிந்துரையை எடுத்துக்கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்துல நாம் நோற்ற நோன்பு பரிந்துரை செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். வல் குர்ஆனு, அடுத்து சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வல் குர்ஆன் யகூலுல் குர்ஆன், குர்ஆன் சொல்லுமா, மனஅத்துஹு அன் நௌம பில்லைல், இறைவா இரவு தூக்கத்தை எல்லாம் தடுத்து கொண்டு இரவில் என்னை ஓதினான். ஃபஷஃபிஅனி ஃபீஹி, நான் இவனுக்கு நான் பரிந்துரை செய்கிறேன், என்னுடைய பரிந்துரையை நீ ஏற்றுக்கொள் என்று குர்ஆனும் அவனுக்காக வேண்டி பரிந்துரை செய்யும் என்று. வயுஷஃபிஆனி, குர்ஆனும் நோன்பும் ஒரு அடியானுக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்த சமயத்தில் நோன்புடனும் குர்ஆனுடனும் வாழ்ந்தவனுக்கு பரிந்துரை செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸ் பைஹக்கி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.